Hello friends, Thendrale Mella Pesu என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Paraman, காந்திமதி, Ilamathi எல்லாரும் பார்த்தோம்னா கோயிலில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா Paraman கிட்ட Ilamathi, உன் ஃப்ரெண்டுங்க யாராவது குடுகுடுப்புக்காரங்க வேஷத்தில் வந்தாங்களா விசாரிக்கணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பரமனுக்கு கொஞ்சம் பயம்தான், அதே நேரத்தில் இந்த பக்கத்து காந்திமதிக்கும் பயம்தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சமாதானம் ஆகி அங்கேருந்து போயிட்டாங்க. ஆனால் இப்போ Ilamathi கொஞ்சம் கன்ஃபியூஸில் தான் இருக்கிறாங்க. அதை பார்த்தோம் அப்படின்னாக்கா பரமனும் காந்திமதியும் பேசி சந்தோஷப்பட்டுக்கிட்டு சரி நம்ம சீக்கிரமாகவே இளமதியோட மனசை மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதோட பரமனும் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாரு. இப்போ பார்த்தோன்னா ரிஷியை பார்த்து லீலா பேசுகிறாங்க. பேசிட்டு கடைசியில் வீட்டில் என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடுகுடுப்புக்காரங்க வந்ததும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறதையும் எல்லாத்தையும் விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்டு ரிஷி ரொம்ப கோவப்படுறாங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னா ரிஷி வந்து இப்போ அங்கே லீலா கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி வந்து இளமதிக்கு எதிராக செயல்படுறீங்க அப்படின்னு கேட்கும்போது இப்போ லீலா வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க. அவங்க தம்பி இறந்து போனதுக்கு காரணம் வந்து Ilamathi தான். இளமதியை என் தம்பி விரும்பினா வேணான்னு சொன்னதுனால தான் என் தம்பி தற்கொலை பண்ணிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா மனசுக்குள்ளார நினைக்கிறாங்க, முன்ன மாதிரி ஒரு அயோக்கியன்ட்ட இளமதியை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவங்க கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த விஷயம்லாம் நினச்சி பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்து போதைப் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வச்சு தான் நான் வந்து பரமனை செம்மையாக சிக்க வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ இந்த பக்கத்து லீலாவுக்கு ரொம்ப சந்தோஷம். நல்லா எல்லாமே கெட்டவங்களா இருக்காங்க, இந்த பக்கத்து பரமனும் அழிஞ்சு போயிடுவான், இதனால் பரமனும் மாட்டிக்குவாங்க. அதே போல் வந்து ரிஷியால் வந்து இளமதியோட குடும்பமும் கஷ்டப்பட போகுது அப்படின்னு நினச்சி லீலா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு போயிடுவாங்க. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி ரிஷி வந்து ஒரு திட்டம் போட்டு இப்போ பரமனோட ஆட்டோவில் போய் ஒரு சின்ன தம்பி வச்சு அந்த பொட்டணத்தை போய் அந்த சீட்டு கீழே வந்து அந்த பாக்கெட்டை வச்சிடுறாங்க காசு கொடுத்து. இப்போ Paraman அப்படியே அதெல்லாம் தெரியாமல் அங்கேருந்து அப்படியே கிளம்பி போகிறார். இடையில ஒரு அவங்க தெரிஞ்சவங்கள்ட்ட வந்து டீ குடிச்சு பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்படியே தெரியாமல் போகிறாரு. போகும்போது இடையில வழியில் இளமதியை பார்க்குறாரு. இந்த ஒரு மூமெண்ட்டு தாங்க செம சூப்பராக ஒரு யதார்த்தமாக ரொமான்ஸாக சூப்பராக இருந்துச்சுங்க. இளமதியை பார்த்துட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகும்போது இப்போ இளமதியை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காரு. Ilamathi வந்து ஆட்டோ நிறுத்த சொல்லி, நீ என்ன சொன்ன, என்னை மறந்துடுறேன்னு தானே சொன்னேன், அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறேன்னா, நீ மட்டும் அசோக்கை மறந்துட்டியா, எப்பயோ நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சி இறந்து போனவர் அவரை இப்பயும் நீ நினச்சிக்கிட்டு இல்லையா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, நான் உன்னை ரொம்ப விரும்பினேன், நீ திடீர்னு என்னை மறந்துன்னு சொன்னால் எப்படி நான் மறக்க முடியும்னு சொல்லிட்டு சூப்பராக பேசுகிறாங்க. உண்மையிலுமே இன்றைக்கி ரிஷி அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா பரமனும் Ilamathi அந்த பேசிக்கிட்டு இருந்தது பார்க்க கேட்க ரொம்ப சூப்பராக சுவாரஸ்யமாக இருந்துச்சு. இப்படியா இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் அப்படியே சமாதானம் ஆகி பேசி போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தா போலீஸ் வந்து வழி மறிக்கிறாங்க. இப்போ பரமனோட ஆட்டோவிலேருந்து அந்த போதை இது அந்த பாக்கெட்டு வந்து எடுக்கிறாங்க ரிஷி வச்சது. உடனே பார்த்தோம்னா இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ பரமனும் Ilamathi என்னென்னமோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க எதுவுமே கேட்கறதா இல்லை. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் பார்த்தா போராட்டம் அப்படி இப்படின்னு சொல்லி அடுத்த கட்டத்துக்கு வந்து கதையை கொண்டு போவாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது, எப்படி பரமனை Ilamathi வெளியில் கொண்டு வராங்க அப்படிங்கிற அடுத்தடுத்து சுவாரஸ்யமான விஷயத்தை தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.